All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க.
கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோம்ல.
நம்ம சேனல்ல வந்து டிஃபென்ஸ் geopolitics சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸுங்க எல்லாத்தையும் வந்து நம்ம ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். கூடவே வந்து நைன் மினிட்ஸ் குறையாம ஃபுல் லென்த்தான வீடியோஸாவுமே நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இதுலேயே நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுல் லென்த்தான வீடியோஸ்ல லாஸ்ட் வீக்கா நடக்கக்கூடிய டிஃபென்ஸ் geopolitics இன்ஃபர்மேஷன்ஸுங்க எல்லாத்தையும் தொடர்ச்சியா வீக்லி அப்டேட்ஸாவுமே நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
தொடர்
அது எல்லாத்தையும் போய் பாருங்க, எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய உலகத்துல வந்து ஒரு பவர்ஃபுல்லான அமைப்பா இருக்கக்கூடிய அமைப்பு தாங்க யுனைடெட் நேஷன்ஸ். இந்த யுனைடெட் நேஷன்ஸ்ல ஏறத்தாழ வந்து இருநூறுக்கும் அதிகமான கண்ட்ரிஸ் வந்து உறுப்பினர்களா இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இருநூறு கண்ட்ரீஸ்ல மூணு விதமான ஆட்சி முறை பின்பற்றக்கூடிய நாடுங்க தாங்க இருக்காங்க.
இருக்காங்க.
அதுல வந்து டெமோக்ரஸி, அதாவது வந்து ஓட்டு போட்டு வந்து அதிபர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய டெமோக்ரஸி கண்ட்ரி வந்து ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா கம்யூனிஸ்ட் வழியை பின்பற்றக்கூடிய நாடுங்க இருக்காங்க. அந்த நாடுகள்ல வந்து தேர்தல்ன்ற ஒரு விஷயம் வந்து பெருசா இருக்காதுங்க. அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி தான் அந்த நாட்டை வந்து வழி நடத்தும். அந்த மாதிரியான ஒரு ஆட்சி முறையை பின்பற்றக்கூடிய நாடுகளும் இருந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மன்னராட்சி பின்பற்றக்கூடிய நாடுகளுமே வந்து யுனைடெட் நேஷன்ஸ்ல வந்து உறுப்பினர்களா இருந்துட்டு இருக்காங்க. இதுல டெமோக்ரஸியை ஃபாலோ பண்ணக்கூடிய நாடுகள்ல யூரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய பிரிட்டன், பிரான்ஸ், அதுக்கப்புறம் ஜெர்மனி, இந்த மாதிரியான நாடுங்களா இருக்காங்க. கூடவே பழமையான வந்து ஜனநாயக நாடா இருக்கக்கூடிய அமெரிக்கா மாதிரியான நாடுங்களும் உலகத்திலே பெரிய டெமோக்ரஸி கண்ட்ரியா இருக்கக்கூடிய இந்தியா மாதிரியான நிறைய நாடுங்க வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க வந்து கம்யூனிஸ்ட் நாடுங்களை பார்த்துக்கிட்டோம்னா சைனா வந்து ஒரு மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் நாடா வந்து உலகத்துல இருக்காங்க. அடுத்தபடியா ரஷ்யா, கியூபா, வடகொரியா மாதிரியான நாடுங்க உலகத்துல வந்து கம்யூனிஸ்ட் நாடா இருந்துட்டு இருக்காங்க. அதுவே மன்னராட்சி பின்பற்றக்கூடிய நாடுங்களா கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய நிறைய நாடுங்க வந்து இப்போ மன்னராட்சியை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நாடுங்களா வந்து இருக்காங்க. இப்படி பலவிதமான ஆட்சி முறையை பின்பற்றக்கூடிய நாடுங்க வந்து யுனைடெட் நேஷன்ஸ்ல நிறைய இருந்தாலுமே கூட இந்த எல்லா நாடுங்களுக்குமே நான் தான் பெரிய என்ன அப்படின்னு சொல்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு வல்லரசா இருந்துட்டு இருக்கக்கூடிய நாடாவும், இது மட்டும் இல்லாம மற்ற நாடுங்களுடைய உள் விவகாரத்துல தலையிடுறது, மற்ற நாடுகள்ல ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையை கூட அதோடைய போக்கை வந்து வேற லெவல்ல வந்து திருப்பி விடக்கூடிய ஒரு நாடா இப்போ உலகத்துல இருந்துட்டு இருக்கக்கூடிய நாடு யாருன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து உலகத்தோடைய வல்லரசா பிரம்மாண்ட ராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய நாடா இருக்கிற அமெரிக்காவே தாங்க. இப்படி மிகப்பெரிய வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு வந்து அதிபரா வர்றவங்களால மற்ற நாடுங்க மேல பொருளாதார தடை விதிக்க முடியுது, தேவைப்பட்ட போர் தொடுக்கிற அளவுக்கு பெரிய பவரை வச்சிருக்கக்கூடிய நபரா வந்து அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச அமெரிக்க அதிபர் தேர்தல்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில டொனால்ட் ட்ரம்ப் எப்படி ஜெயிச்சாருன்றத பத்தியும், இதுக்கு மேல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் எந்த மாதிரி போவோம் அப்படின்றத பத்தியும், இதோட சேர்த்து உக்ரைன் ரஷ்யா போரையும் இஸ்ரேல் ஹமாஸ் போரையும் வந்து டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்துறதா சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து நம்ம all in tamizh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். கூடவே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் வந்து மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சீக்கிரமா ரீச் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயம் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய மற்ற வீடியோஸையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா மேல இருக்கக்கூடிய ஐகார்டை கிளிக் பண்ணி நீங்க உள்ள போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிஃபென்ஸ் geopolitics சம்பந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களை தெரிஞ்சுக்க தொடர்ச்சியா வந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்குங்க, அமெரிக்கா வந்து உலகத்திலே பழமையான டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருந்துட்டு இருக்காங்க. பிரிட்டன் கிட்ட இருந்து இந்தியா சுதந்திரம் வாங்கி ஏறத்தாழ எழுபத்தஞ்சு வருஷமா இந்தியா எப்படி ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருந்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி அமெரிக்கா வந்து ஆயிரத்தி எட்நூறுகளுக்கு முன்னாடி இருந்தே அவங்க ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரிங்க. ஏறத்தாழ அமெரிக்காவுடைய ஜனநாயகன்றது இருநூத்தி ஐம்பது வருஷம் பாரம்பரியத்தை கொண்டது. அங்க ஜார்ஜ் வாஷிங்டன் வந்து அமெரிக்காவுடைய முதல் அதிபரா வந்தாருங்க. அப்ப இருந்து இப்ப இருக்கக்கூடிய ஜோ பைடன் வரைக்கும் அமெரிக்கா வந்து ஏறத்தாழ நாற்பத்தி ஆறு அதிபருங்களை பார்த்துருக்குதுன்றது ஒரு பெரிய விஷயங்க. நம்ம இந்தியா வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருக்கிறதுனால இந்தியாவில் எப்படி வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்குதோ அதே மாதிரி தான் அமெரிக்காவிலேயே அதிபரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு நினைப்பு இருக்கலாங்க. ஆனா அமெரிக்கா வந்து என்டையர்லி டிஃப்ரெண்டா தான் அவங்களுடைய வந்து அதிபரை தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரிட்டன் நம்மளை ரூல் பண்ண காரணத்தினால பிரிட்டன்ல எப்படி வந்து எலெக்ஷன் சிஸ்டம் இருக்குதோ அதை வந்து ஃபாலோ பண்ணி தாங்க நம்மளுடைய டெமோக்ரஸின்றது உருவாக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்குங்க அங்க வந்து அதிபரை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அங்க அமெரிக்காவில் வந்து ஏறத்தாழ ஐம்பது மாகாணம் இருக்குதுங்க. அமெரிக்கா வந்து ரஷ்யாவை போலவே ஒரு பெரிய பரப்பளவு வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடா இருந்தாலும் அங்க வந்து மக்கள் தொகைன்றது கம்மியான அளவுல தாங்க இருந்துட்டு இருக்காங்க. ஏறத்தாழ அமெரிக்காவுடைய மக்கள் தொகைன்றது முப்பத்தஞ்சு கோடிக்கும் குறைவா தாங்க இருந்துட்டு இருக்கு. இதனால அமெரிக்காவுடைய எலெக்ஷன்ஸ்ல வந்து இப்போவுமே அவங்க ஓட்டு சீட்டு முறையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நாலு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் எலெக்ஷன்ல இந்த வருஷம் நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல வந்து அமெரிக்காவுடைய டெமோக்ராட்டிக் பார்ட்டி சார்பா கமலா ஹாரிஸ் வந்து நின்னாங்க. அதுவே ரிபப்ளிக் பார்ட்டி சார்பா வந்து டொனால்ட் ட்ரம்ப்பே வந்து மறுபடியும் வந்து வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தாருங்க. எப்பவுமே அமெரிக்காவில் நடக்கக்கூடிய பிரசிடென்ட் எலெக்ஷன்ஸை அமெரிக்கா மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே உன்னிப்பா கவனிச்சிட்டு இருப்பாங்கங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை மையமா வச்சு தான் இந்த உலகமே வந்து இயங்கிட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு உலகத்துல மிகப்பெரிய பொருளாதாரத்தை வச்சிருக்கக்கூடிய பிரம்மாண்ட வல்லரசா அமெரிக்கா இருந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம உலகத்தோடைய geopolitics வந்து எந்த பாதையில பயணிக்கணும்ன்றதை தீர்மானிக்கக்கூடியதும் புதுசா வரக்கூடிய அதிபருங்களை பொறுத்து தாங்க அமையுது. இதுல வந்து இந்த பிரசிடென்ட் எலெக்ஷன் வந்து பெரிய அளவுல பேசப்படுறதுக்கு முக்கியமான காரணமா அமைஞ்சுது. முதல்ல ஜோ பைடன் வேட்பாளரா மாறி அதுக்கப்புறம் அவரை தூக்கிட்டு கமலா ஹாரிஸ் அந்த இடத்துக்கு வந்ததும், இன்னொரு பக்கம் ரிபப்ளிக் பார்ட்டியில பாத்தீங்கன்னா அங்க வந்து யாரோ வந்து வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு பார்க்கப்பட்ட நிலையில யாரும் எதிர்பார்க்காத வகையில எல்லா சர்ச்சைகளையும் தாண்டி டொனால்ட் ட்ரம்பே மறுபடியும் வேட்பாளர் ஆனதுமே தாங்க உலக நாடுகளுடைய பார்வையை முழுக்க இந்த எலெக்ஷன் பக்கம் திருப்பி விட்டுருச்சு.
அமெரிக்கா
அமெரிக்காவில் நடத்தப்பட்ட பல கருத்து கணிப்புகள்லாம் வந்து கமலா ஹாரிஸ் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இருநூத்தி ஐம்பது வருஷம் அமெரிக்காவுடைய வரலாற்றுல இது வரைக்கும் பெண் அதிபர்கள் யாருமே இருந்தது கிடையாது.
அது
அதனால முதல் பெண் அதிபராக இவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசப்பட்டாங்க. ஆனா இது எல்லா கருத்து கணிப்புங்க எல்லாத்தையும் பொய்யாக்குற மாதிரி அமெரிக்காவுடைய அதிபரா நாலு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போனோம் நானே திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி டொனால்ட் ட்ரம்பே ஜெயிச்சு அமெரிக்காவுடைய அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருங்க.
நோ
ட்ரம்ப் வந்து இருநூறு இடங்களை தாண்டறதே கஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் பேசப்பட்டு வந்த நிலையில ஏறத்தாழ இருநூத்தி எழுபத்தஞ்சு இடத்துக்கு மேல அவர் வந்து ஜெயிச்சிருக்காருங்க.
ட்ர
இப்படி அமெரிக்காவுடைய அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அவரு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாசம் என்னதான் எலெக்ஷன் நடந்தாலுமே கூட ஜனவரி மாசம் இருபதாம் தேதி அன்னைக்கு தான் அடுத்த அதிபர் பொறுப்புக்கு வருவாங்கன்றதுனால வரக்கூடிய ஜனவரி இருபதாம் தேதி அன்னைக்கு அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபரா வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து பொறுப்பேற்றுக்க இருக்காருங்க. ட்ரம்ப் வந்து அமெரிக்காவில் வந்து இப்ப புதுசா இன்னொரு ஒரு சாதனையும் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாங்க. ஏறத்தாழ ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல அமெரிக்காவுடைய அதிபரா இருந்த குரோவர் கிளீவ்லேண்ட்ன்றவர் தாங்க ஒரு எலெக்ஷன்ல தோத்து போனதுக்கு அப்புறமும் ரெண்டாவது முறையா அமெரிக்காவுடைய அதிபரா மறுபடியும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாருங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் நூறு வருஷத்துக்கு அப்புறமேட்டு இப்போ அந்த ஒரு சாதனையை பண்ணியிருக்கக்கூடிய நபரும் வந்து ட்ரம்ப் தாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது அப்ப நடந்த எலெக்ஷன்ல தோத்து போயிருக்கக்கூடிய ட்ரம்ப் நாலு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்திருக்கக்கூடிய இந்த தேர்தலில் ஜெயிச்சு ரெண்டாவது முறையா அமெரிக்காவுடைய அதிபரா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருங்க.
நாலு டொனால்ட்
டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்ப அமெரிக்காவுடைய அதிபரா இருக்கிறதுனால இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்ன்றது இதுக்கப்புறம் நல்லபடியா இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்றாங்க. ஏன்னா அவர் அதிபரா இருந்தப்ப இந்தியாவோட வந்து நல்ல ஒரு நட்பை தாங்க வச்சிருந்தாரு.
டிப்ளமேட்டிக்
டிப்ளமேட்டிக்கா நிறைய வந்து ரிலேஷன்ஷிப்பை வந்து ஃபாலோ பண்ணாரு. கூடவே நிறைய ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் வந்து அப்ப கையெழுத்தாச்சுங்க. அந்த வகையில் இப்ப இவர் அமெரிக்காவுடைய அதிபரா வந்திருக்கக்கூடிய காரணத்தினால இந்தியாவுக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஜெட் இன்ஜினான ஃபோர் not four ரக இன்ஜினுமே வந்து தாமதம் இல்லாம சீக்கிரமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
எஃப்
அதுக்குமே பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்களா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து இப்போ உலகத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய போருங்களான உக்ரைன் ரஷ்யா வார், அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் வார், கூடவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை, இது எல்லாத்துலயும் புதுவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த என்
ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் பிரச்சாரத்தப்பயே ட்ரம்ப் வந்து இந்த போருங்களை பத்தி முக்கியமான சில விஷயங்களை சொல்லியிருந்தாருங்க. நாம வந்து உக்ரைன் போர்ல உக்ரைனுக்கு வந்து நிறைய ஆயுதம் கொடுத்து உதவிட்டு இருக்கோம், இதுக்காக பல நூறு கோடி வந்து நாம வந்து அவங்களுக்கு கொடுத்து செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். கூடவே இஸ்ரேல் ஹமாஸ் வாருக்குமே வந்து நாம ஃபுல்லா சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் அமெரிக்கர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் எல்லாமே எக்கச்சக்கமா மற்ற நாடுகளுக்கு வந்து போய் சேர்ந்துட்டு இருக்கு. இது வந்து நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு மட்டும் இல்ல, உலகத்தோடைய அமைதிக்கும் பொருளாதாரத்துக்குமே பெரிய பாதிப்பு. இதை வந்து ஜோ பைடனுடைய அரசாங்கம் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல.
இத
அந்த காரணத்தினால தான் இந்த போருங்க வந்து ஒரு முடிவு இல்லாம நடந்துட்டு இருக்கு. ஆனா அதுவே நான் வந்து அமெரிக்காவுடைய அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் ரஷ்ய அதிபர் புதினோடையும் பேச்சுவார்த்தை நடத்துவேன், கூடவே இஸ்ரேலோடையும் அமைதியான முறையில பேச்சுவார்த்தை நடத்தி உலகத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு போருங்களையுமே நான் நிறுத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து உக்ரைனை எப்படி யோசிக்க வச்சிருக்கா அப்படின்னா, இவர் அமெரிக்கா அதிபரா வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஃபண்ட் பண்ணுவாரா, ஆயுதம் கொடுத்து உதவுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியோடையும் குழப்பத்தோடையும் அவங்க வந்து சுத்திக்கிட்டு இருக்காங்க.
இந்த
அதுவே இன்னொரு பக்கம் வடகொரியாவுக்கும் ஈரானுக்கும் புதுசா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இதுக்கப்புறம் ஜனவரி இருபதாம் தேதிக்கு அப்புறம் நாம எப்படி இவரை சமாளிக்க போறோம் அப்படின்ற ஒரு குழப்பத்தோட அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்த வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க. ட்ரம்ப் அதிபரா இருந்த நாலு வருஷத்துல போர் ஏற்படுற அளவுக்கு இவர் சர்ச்சையா பேசியிருந்தாலுமே கூட உலகத்துல எந்த போருமே ஏற்படுறதுக்கு இவர் வந்து அனுமதிக்கலங்க. வடகொரியா கிட்டயும் வந்து நேரடியா பேச்சுவார்த்தை நடத்தினாரு. கூடவே ரஷ்யா கிட்டயுமே நிதானமான ஒரு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை தான் வந்து ட்ரம்ப் வந்து ஃபாலோ பண்ணாருங்க. அதே சமயம் சைனா விஷயத்துல வந்து அவர் வந்து கடுமையா இருந்தாருங்க. ஏன்னா சைனா வந்து பொருளாதார ரீதியா அமெரிக்காவை வீக்காக்க முயற்சி பண்றதை என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க மேல வந்து கடுமையான ஒரு போக்கை வந்து கடைபிடிச்சாரு. கூடவே ஈரான் விஷயத்துல ஈரான் வந்து அணு ஆயுதங்களை தயாரிக்கிறத வந்து நான் அனுமதிக்க மாட்டேன்னு பல கடுமையான பொருளாதார தடைகளை வந்து ஈரான் மேல விதிச்சார். ஜனவரி மாசம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் ட்ரம்போடைய டூ பாயிண்ட் ஓ ஆட்சியில இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய போருங்க வந்து எப்படி முடிவுக்கு வரப்போகுது, கூடவே ஜியோ பாலிடிக்ஸோடைய போக்கை வந்து ட்ரம்ப் எந்த மாதிரி திருப்பிட போறாரு அப்படின்றது எல்லாத்தையும் நாம வந்து நிதானமா பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து ரீச் பண்ணும். இதோட சேர்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துங்களையும் வந்து comment செக்ஷன்ல வந்து பதிவு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks மூலமா உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பையும் நீங்க பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய மற்ற வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு கொடுங்க.
இது படம் போட்டு எவ்வளவு நேரங்க ஆகுது?